மருந்தில்லா மருத்துவம், அறுவை சிகிச்சையின்றி குணப்படுத்தும் நிராஸ் பாத அழுத்த சிகிச்சை.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
முதல்ல வந்து காளியம்மாள் பேசுகிறாங்க. அதாவது அண்ணன் வந்து போனார், மாவீரரை வந்து ஒரு 15 10 நிமிடம் சந்திச்சார், திரைப்படம் எடுக்க தான் போனார். ஆனால் திரைப்படம் எடுக்க மட்டும் போயிருந்தால் அவர் இவ்வளோ பெரிய ஒரு தலைவரை நம்ம மனசில் பதிஞ்சிருக்க மாட்டார் அப்படிங்கிறதுல சீமான் ரொம்ப அஃபண்ட் ஆயிட்டார்.
அண்ணன் படம் எடுத்துட்டு இருந்தாங்க. ஒருவேளை படம் எடுக்க மட்டும் போய் அங்க போய் ஷூட்டிங் மட்டும் எடுத்துட்டு திரும்பி வந்திருந்தாங்க அப்படின்னா உண்மையிலேயே இத்தனை பேருக்கான ஒரு தமிழ் தேசிய தலைவராக இவர் நமக்குள்ள புகுத்தப்பட்டிருக்க மாட்டார். அங்க போய் ஒரு 10 நிமிட பேச்சு இவ்வளவு பெரிய மாற்றத்திற்கு காரணமாகி அவருடைய அரசியலை நிலைபெற செய்வதற்கான ஒரு மைய புள்ளியாக இருந்தது. ஆனால் அவருடைய கனவு என்பது இன்னும் நிலை பெறாமலே இருக்கிறது.
காளியம்மாளுக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி தான் அந்த பேச்சு அமைஞ்சிச்சு.
பேசிய தங்கை கூட சொல்றாங்க, நான் படம் எடுக்கத்தான் போனேன்னு எல்லாரும் ரசிச்சிருக்காங்க. இன்னும் படம் எடுக்க போனவர்கள் வேற, அந்த படம் எடுக்கிற குழுவினரை பயன்படுத்தி கொண்டு என்னை அழைத்து கொண்டு போனது வேற, அதன் நோக்கம் வேற. படம் அவர்கள் எடுத்தார்கள். அந்த விழாவை தொடக்கி வைத்தேன் நான் இங்கிருந்து ஒரு திரைப்பட இயக்குனருங்கிற முறையில். படம் நான் எடுக்கல. மற்றவர்களெல்லாம் 8 நிமிடம் தான் பேசிக் கொண்டிருந்தார்கள். தங்கை 10 நிமிடம் கூட 2 நிமிடம் சேர்த்து சொல்லியிருக்கிறார்கள். என்ன நடந்ததுன்னு எனக்கும் என் தலைவனுக்கும் தெரியும், பக்கத்தில் இங்கே இருக்கிற பல போராளிகளுக்கு தெரியும்.
அழகு, இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு இதில் வந்து தமிழக அரசு ரொம்ப திடகாத்திரமான ஒரு முடிவு எடுத்திருக்கு.
ஆமாம்
இது வந்து திராவிட மாடல் அரசு தான் அப்படிங்கிறத நிரூபிக்கும் வகையில் அது இருக்கிறதா திமுக மற்றும் கூட்டணி கட்சிகள் இவங்களை பாராட்டிட்டு வராங்க. அது என்ன விஷயம் அப்படின்னா, பிரதமரின் விஸ்வகர்மா திட்டம்னு ஒரு திட்டம் கொண்டு வந்தார்ல பிரதமர்.
ஆமாம் ஆமாம்.
அது வந்து தமிழக கட்சிகளால் வந்து அது குலக்கல்வி திட்டம் ராஜாஜி கொண்டு வந்து, அதனால தான் ராஜாஜி ஆட்சி இழந்தார், அதுக்கப்புறம் காமராஜர் வந்தார். அதை இப்போ மறுபடியும் வேறு வடிவத்தில் நீங்கள் கொண்டுட்டு வரீங்கன்னு பிஜேபியை குற்றம் சாட்டியிருந்தாங்கல்ல, அதை நீட்சியாக தமிழக அரசு, தமிழக முதல்வர் இப்போ ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. எந்த காலத்திலும் இந்த திட்டத்தை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், இதை நாங்கள் வேறு வடிவத்தில் அமல்படுத்துவோம். நீங்கள் சொல்கிற அதே வடிவம் வந்து ஜாதிய வடிவமாக இருக்குது.
அமல்படுத்துவோம்.
அதாவது இது என்னன்னா 18 வகையான அந்த கைவினை தொழிலாளர்கள் அவங்கெல்லாம் உள்ளடக்கி தச்சரு, கொல்லரு, பொற்கொல்லரு, அப்புறம் சலவை தொழிலாளி, முடித்திருத்தும் தொழிலாளி, இந்த மாதிரி ஒரு 18 வகையான கைவினை தொழில் செய்யக்கூடியவங்களெல்லாம் ஒருங்கிணைச்சு இந்த பிரதமரின் விஸ்வகர்மா திட்டத்தின் மூலமாக அவங்கள சேர்த்துக்கிட்டு அவங்களுக்கு நிதியுதவி செஞ்சு அவங்க தொழிலையும் வாழ்வாதாரத்தையும் வளப்படுத்த போகிறோம் அப்படின்னு பிஜேபி ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்கு.
ஆமாம். ம் ம்
அதற்கு திமுக போன்ற கட்சிகள்லாம் வேறு ஒரு வடிவத்தை சொல்கிறாங்க.
ம்.
இது வந்து ஒரு மோசமான ஒரு முன்னெடுப்பு, முழுக்க முழுக்க அதில் ஜாதி மட்டும்தான் பிரதானமாக இருக்குது, அதற்கான சில உதாரணங்கள் வந்து இந்த திட்டத்திலே இருக்குது நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, ஒரு அப்பா வந்து இந்த தொழிலை செஞ்சால் அவருடைய மகனுக்கு தான் இந்த இது வந்து அப்ளிகபிள் ஆகுங்கிறீங்க.
ஜாதி இருக்கு. அதே தொழில தான்.
அதற்கு உதாரணமாக அப்பாவனுடைய தொழில் சான்றிதழ் வேணுங்கிறீங்க, இந்த பையனோட ஜாதி சான்றிதழ் வேணுங்கிறீங்க, அப்பா என்ன தொழில் பார்த்தாரு அப்படிங்கிறத அந்த ஊரில் இருக்கிற பஞ்சாயத்து தலைவர் வந்து சான்றிதழ் போட்டு தரணுங்கிறீங்க. இதெல்லாமே ஜாதிய கட்டுமானத்தை காப்பாற்றுற வடிவத்தில் தான் நீங்கள் பண்ணுறீங்க. அதனால இதுலேருந்து எங்களுக்கு விலக்கு வேணும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 3 இதை முன்மொழிகிறார் முதல்வர். முதல் விஷயம் என்னன்னா, இந்த 18 வயசுன்னு சொல்கிறாங்க. இந்த திட்டத்தில் சேரணும்னா உங்களுக்கு 18 வயசு ஆயிருக்கணும்.
ம். ம்.
ஆனால் முதல்வர் என்ன பரிந்துரைக்கிறார் அப்படின்னா, 18 வயசு இல்லை, 35 வயசு மினிமம் இருக்கணும் உங்களுக்கு.
இருக்கணும். ம்.
ஏன்னா 35 வயசுல தான் ஒருத்தரால் திடமான முடிவெடுக்க முடியும். எது சார்ந்து இது இருக்குது, இது ஜாதியாக இருக்கா அல்லது தொழிலாக இருக்காங்கிறது அப்போதான் ஒரு முடிவெடுப்பார்.
முடிவெடுப்பாரு.
இன்னொன்று, அந்த பஞ்சாயத்து தலைவருடைய ஒப்பந்தம் வந்து அப்பா என்ன வேலை பார்க்குறாங்கன்னு கேட்கணும்ல, அது வேண்டாம், அதுக்கு பதிலாக ஆர்ஐயோட இது வேணும், ஆர்ஐயோட சர்டிஃபிகேட் இருந்தாலே போதுமானது அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். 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 ம்.
அப்புறம் இந்த சமூகத்தை சேர்ந்தவங்க மட்டும்தான் அதை பண்ணணும் அப்படிங்கிறது இல்லாமல் யார் வேணாலும் எந்த சமூகத்தை சேர்ந்தவங்க வேணாலும் எந்த தொழிலை வேணாலும் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சட்ட திருத்தம் பண்ணணும்.
ஆ. இந்த தொழிலெல்லாம் பண்ணலாம். ஆமா.
இது தொடர்பாக ஏற்கனவே மத்திய அரசு கடிதம் எழுதியும் அதனுடைய எந்த விதமான பதிலும் இல்லை, அதனுடைய அவங்க அனுப்பின கடிதத்தில் இதுக்கான எந்த விளக்கமும் இல்லை.
ம். ம்.
அதனால தமிழக அரசு இதை நாங்கள் கடுமையாக அது செய்ய போகிறோம் அப்படின்ட்டு இருக்காரு.
ஆமா. அதான்.
இதற்கு தமிழிசை சவுந்தரராஜன் போன்ற பாஜகவின் முன்னணி தலைவர்கள் எல்லாரும் கடுமையான எதிர்வினைகளை ஆற்ற தொடங்கியிருக்காங்க.
ம். அதாவது அந்த விஸ்வகர்மா திட்டத்துக்கு தமிழகத்தில் இடமே இல்லைன்னு சொல்லிட்டு முதல்வர் ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்காரு.
ஆமாம்,
இப்போ சமீபத்தில் கூட ஒரு ஈவெண்ட் நம்ம பேசணும் அப்படின்னா, இந்த திட்டத்தை ஹைலைட்டாக வச்சு தான் வானதி சீனிவாசன் இருக்காங்க இல்லையா, கோவை பாஜக எம்எல்ஏ, அவங்க அங்கே இருக்கக்கூடிய தொழிலாளர்கிட்ட பேசும்போது இந்த திட்டத்தை வச்சு தான் உங்களை வந்து திமுக அரசு பிரிக்க பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு பல்வேறு குற்றச்சாட்டுகள் வச்சாங்க. நாங்கள் தான் உங்களுக்காக பேசிட்டு இருக்கோன்ற மாதிரி ஒரு கருத்து வச்சாங்க இல்லையா. ஆனால் அப்போவே ஒரு பெரிய கருத்து இருந்தது. என்ன அப்படின்னா, இந்த திட்டத்தின் மூலியமா பாஜக வந்து ஜாதி ரீதியான குலக்கல்வியை ஊக்குவிக்கிறாங்க, குலத்தொழில் ஊக்குவிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு தான் பெரிய கண்டனம் எழுந்தது.
வானதி ஏன் குலத்தொழில் செய்யலை, ஏன் வக்கீல் தொழிலுக்கு வந்தாங்கலாம் கேள்வி எழுந்துச்சுல்ல.
வானதி, ஆமாம் கரெக்ட், ஆமாம், அந்த மாதிரி கேள்வியில் இருந்தது இல்லையா. அதை தொடர்ந்து தான் இப்போ முதல்வர் ஸ்டாலின் வந்து இந்த விஸ்வகர்மா திட்டத்திற்கு தமிழகத்தில் இடமே இல்லை, அப்படி இடம் இங்கே விஸ்வகர்மா திட்டத்தை கொண்டு வரணும் அப்படின்னா நாங்களே கொண்டு வந்துக்கிறோம், உங்களோட திட்டம் தேவையில்லைன்னு சொல்லிட்டு ஒரு கடிதத்தை வந்து மத்திய அரசுக்கு அனுப்பிச்சிருக்காரு. இப்போ இன்னொரு முக்கியமான விஷயம் தமிழகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி தொடர்பாக பல்வேறு செய்திகள் இப்போ ரீசெண்டாக வந்துட்டு இருக்கு இல்லையா. அங்கே வந்து கட்சி கூடாரமே காலியாக போகுது, பல்வேறு நிர்வாகிகள்லாம் அந்த கட்சியிலிருந்து வேலைக்கு வெவ்வேறு கட்சிகளை சேர்ந்துட்டு வராங்கன்ற ஒரு செய்தி இருக்கு இல்லையா.
இல்லையே, சீமான் அப்படி சொல்லலையே, அதெல்லாம் நான் தான் ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் அனுப்பிட்டு இருக்கேன் வெவ்வேறு கட்சிக்கு.
ம். ஓ, அப்படி சொல்றாரா? ஆ.
ஆமாம் அப்படியே சொல்றாரு.
இப்போ காளியம்மாள் அந்த ஸ்லீப்பர் செல்ல சேருவாங்களா அப்போ?
அது இல்லை, அவங்க தங்கச்சியாக தானே இருக்காங்க. இப்போ வரைக்கும் அவங்க மகளிர் அணி பாசறை நிர்வாகியாக இருக்கிறாங்க.
ஆ. ம். ம்.
அவங்க பேசின ஒரு பேச்சு கூட இப்போ சமீபத்தில் வைரல் ஆனிச்சுல. ஒரு ஸ்டேஜில் குறிப்பாக அந்த தமிழர் எழுச்சி நாள்னு இப்போ ஒரு விழா எடுத்தாங்க. முதல்ல வந்து காளியம்மாள் பேசுகிறாங்க.
ம்.
அதாவது அண்ணன் வந்து போனார், மாவீரரை வந்து ஒரு 15-10 நிமிடம் சந்திச்சார். திரைப்படம் எடுக்க தான் போனார். ஆனால் திரைப்படம் எடுக்க மட்டும் போயிருந்தா அவர் இவ்வளோ பெரிய ஒரு தலைவரை நம்ம மனசில் பதிஞ்சிருக்க மாட்டார் அப்படிங்கிறதுல சீமான் ரொம்ப அஃபண்ட் ஆயிட்டாரு. அது என்ன 10 நிமிஷம்னு சொல்கிறேன்னு சொல்லிட்டு அடுத்து மேடைக்கு வந்தவர் 10 நிமிஷம்னு தங்கச்சியே சொல்கிறாங்க, அவ்வளோதான் தெரியுது மற்றவங்களுக்கெல்லாம். எனக்கும் தலைவருக்குமான உரையாடல் அப்படிங்கிறது எங்களுக்கு உள்ளதான் தெரியும், அது எல்லார்ட்டையும் எல்லா நேரத்துலையும் சொல்ல முடியாது. அதுவும் இல்லாமல் அன்றைக்கி சாட்சியாக இருந்த தளபதிகள் எல்லாருமே இன்றைக்கி வெவ்வேறு இடத்துல இருக்காங்க, சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்காங்க அப்படின்னு காளியம்மாளுக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி தான் அந்த பேச்சு அமைஞ்சிச்சு. ஏற்கனவே சீமான் வந்து அது வந்து பிசுறு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல விமர்சிச்சிருந்தாரு.
ஆமா ஆமா
அந்த ஆடியோ லீக் ஆயிருந்துச்சு. அதன் தொடர்பாக நாம் தமிழர்லேருந்து எந்த விளக்கமும் இல்லை, அது உண்மையானதா போலியானதாங்கிற விளக்கம் இல்லை,
ஆமா, முன்னாடி இவங்களும் வந்து அந்த கட்சியிலிருந்து வெளியே வந்துட்டு வேற கட்சியில சேர போறதா செய்திகள்லாம் வந்துச்சு இல்லையா?
தகவல்லாம் வந்துச்சு.
ஆமா
இந்த நிலையில் மேடையிலேயே அண்ணனும் தங்கச்சியும் மோதிக்கிறதுங்கிறது எதிர்கட்சிகளுக்கு, நாம் தமிழர் விமர்சிக்கக்கூடியவங்களுக்கு வெறும் வாயில் அவல் திங்கிற மாதிரி தான் கிடைச்சிருக்கு.
ஆமா
இப்போ அதுவும் இல்லாமல் இப்போ ரஜினியை சந்திச்சுட்டு வந்தார்ல, அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவர் வந்து பிஜேபி கூட அடுத்த வர இருக்கக்கூடிய 2026 தேர்தலில் முதல்வராகிறதுக்காக தான் அந்த பிளானை போட்டு வராரு அப்படின்னு சொன்னாங்க.
ஆ
அது அடுத்து ஒரு வார இதழ் கூட அவருக்கு வந்து காவி சட்டை போட்டுருந்துச்சு இல்லையா?
ஆமா.
இதற்கு வந்து சீமான் கடுமையான எதிர்வினையை இன்னொரு மேடையில் ஆற்றுறாரு. யாரை சங்கிங்கிற, என்னை பார்த்து சங்கிங்கிறாங்க, இது ஒரு சாக்கா வச்சுக்கிட்டாங்க, எனக்கு அந்த ட்ரெஸ்ஸில் அன்ஃபிட்டுப்பா, அந்த ட்ரெஸ்ஸில் எனக்கு அன்ஃபிட்டு, நான் அதெல்லாம் ஆமாம் ஹேட்டுங்கிறாரு, பயங்கரமான ஆங்கிலத்தில் பேசுகிறாரு.
ம் ம் அன்ஃபிட். I hate it அப்படின்றாரு. ஆமா.
வழக்கம் போல் மேடையில் பேசுகிறதுக்கு எதிரில் கடுமையான கைத்தட்டலும் கரவொலியும் எழுகிறத பார்க்க முடியுது.
கைத்தட்டல்கள்.
இந்த நேரத்தில் தான் இது வந்து சீமானுடைய அரசியல் அப்படின்னாலும், சீமான் ரஜினியை சந்திச்சதுக்கு அப்புறம் தான் கட்சியிலேருந்து அன்னைக்கே கோவை வடக்கில் ஒருத்தர் போனார் இல்லையா, நிர்வாகி, அவரோடு சேர்ந்து பல பேர் போனாங்க.
ஆமா.
இதை அடுத்து இப்போ கூட பல முக்கிய நிர்வாகிகள் 50க்கும் மேற்பட்டோர் நாம் தமிழர்லேருந்து விலகுறாங்க. ஆனால் சீமான்கிட்ட தொடர்பாக கேள்வி கேட்குறப்ப போகிறத பற்றி கவலை இல்லை, இருந்தால் என்னுடைய கட்டுப்பாட்டுக்கு இணங்கி இருக்கிறதுனா இருங்க, இல்லைன்னா கட்சியை விட்டு வெளியேறுங்க அப்படிங்கிற ஸ்டாண்டில் தான் தொடர்ந்து இருக்காரு.
கவலை இல்லை. இப்போ மகாராஷ்டிரால அஜித் பவாரை தொடர்ந்து ஏக்நாத் ஷிண்டேவும் பாஜக விட்டு சரணடைஞ்சிட்டாருன்னு தான் சொல்லணும். தானே இவ்வளோ பேட்டி கொடுத்தவர் தானே போட்டிட்டு இருந்து விலகிக்கிறதா சொல்லியிருக்கார். நான் வந்து குறுக்க நிற்க மாட்டேன், நான் வந்து அமித்ஷாட்டையும் மோடிட்டையும் தொலைபேசி மூலம் பேசிட்டேன், நான் அந்த சிஎம் போட்டியில் குறுக்க நிற்க மாட்டேன், பாஜக என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதை நான் கட்டுப்படுவேன்னு சொல்லிட்டு ஒரு பேச்சை கொடுத்து
இந்த பழைய வழக்கெல்லாம் கண்ணு முன்னாடி வந்து போகுமா இல்லையா?
வந்து போகுமா இல்லையா, அது மாதிரி தான். ஆனால் அங்கேயும் ஒரு டீல் பேசியிருக்கார். இப்போ வாரிசு அரசியல் தானே இல்லைன்றாங்க பாஜக. ஆனால் இப்போல்லாம் நடக்கக்கூடிய சம்பவங்கள்லாம் பார்த்தா வாரிசத்தை மட்டும் தான் பாஜக இருக்கிற மாதிரி தெரியுது நமக்கு. இங்கேருந்து வெளியேறினவர் ஏக்நாத் ஷிண்டே அவரோட மகனுக்கு முன்னாடியே டெபுட்டி சிஎம் பதவி கேட்டிருந்தார். அதாவது நான் வந்து வெளியேறிட்டேன், நான் வந்து உங்கள்கிட்ட சண்டைக்கு நிற்க மாட்டேன், நீங்கள் வந்து ஃபட்னாவிஸை சிஎம்மாக கொண்டு வாங்க, ஆனால் அதே டைமில் என்னோட மகனை வந்து டெபுட்டி சிஎம்மாக கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு ஒரு டீல் பேசினதா பல்வேறு செய்திகள் வந்துச்சு இல்லையா. இப்போ அது ஏறக்குறைய உறுதியாக இருக்குன்னு சொல்றாங்க. ஏக்நாத் ஷிண்டே விலகிட்டாரு, பாஜகவோட கூட்டணி, ஏன்னா பாஜக தான் தனிப்பெரும் கட்சியாக வந்திருக்காங்க மகாராஷ்டிரால. ஸோ அவங்க தான் ஆட்சி அமைக்கணும் அப்படின்றதுல வந்து ஏக்நாத் ஷிண்டேவும் ரூட் கிளியர் பண்ணிட்டார். அஜித் பவார் முன்னாடியே ஃபட்னாவிஸ்க்கு ஆதரவு கொடுத்துட்டார். ஸோ இப்போ ஏறக்குறைய உறுதியாயிருச்சு, தேவேந்திர ஃபட்னாவிஸ் தான் மகாராஷ்டிராவோட அடுத்த சிஎம்மா வருவாருன்னு சொல்லிட்டு ஒரு ஏற்க உறுதியாயிருச்சு இல்லையா. இப்போ முன்னாடி இருந்த சிஸ்டம் மாதிரியே தான் இப்போவும் மகாராஷ்டிரா ஒரு சிஎம், 2 டெபுட்டி சிஎம்கள் இருப்பாங்க அப்படின்ற ஒரு செய்திகள்லாம் வருது. இதுல வந்து ஒரு டெபுட்டி சிஎம் ஏக்நாத் ஷிண்டே மகனும் இன்னொரு டெபுட்டி சிஎம் அஜித் பவார் இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த நிலையில தான் இப்போ டிசம்பர் 2, அந்த டிசம்பர் 2ஆம் தேதிக்குள்ள மகாராஷ்டிரால புதிய அரசு பதவி ஏற்கும். அப்ப வந்து ஃபட்னாவிஸ் மீண்டும் சிஎம் பதவி ஏற்க போறார் அப்படின்ற ஒரு செய்தி அடிப்படுது. பாஜக ஒரு பக்கம் ஏக்நாத் ஷிண்டே வந்து விட்டு கொடுத்துட்டாலும் அவரை வந்து கொஞ்சம் நம்ம அங்கீகரிக்கணுன்ற ஒரு விதமா மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய முக்கியமான அமைச்சர் பதவிகளாக இருக்குல்ல, பொதுப்பணித்துறையில் ஆரம்பிச்சு அந்த மாதிரி பல்வேறு முக்கியமான அமைச்சர் பதவிகளை வந்து ஏக்நாத் ஷிண்டேவிடம் கொடுக்க போறாங்க. அவரோட கட்சி ஆட்கள்லாம் அந்த அமைச்சரவையில் எடுத்துக்கலான்ற ஒரு டீல் பேசியிருக்கிறதா இப்போ செய்திகள் வருது இப்போ.
ஏன்னா இவர் அப்படியே விடவும் முடியாது. இவர் தான் அந்த மராத்திய சமூகத்தோட முகமாக இருக்கிறவர், உத்தவ் தாக்கரேவுக்கு எதிரான அரசியல் செய்யக்கூடியவர், அங்கே இருக்கக்கூடிய மக்களிடையே பெரும்பாலானுடைய ஆதரவை பெற்றவர் இவராக தான் இருக்கார்.
ஆமா.
இவரை போகிற போக்கில் விட்டாலும் அது பிஜேபிக்கு தான் பேக்ஃபயர் ஆகுங்கிற தகவலும் வெளியாகிட்டு தான் இருந்துச்சு.
ஆனால் என்ன பேசப்பட்டிருக்குன்ற உறுதியாக தகவல் நமக்கு இல்லை. ஏன்னா நீண்ட நாளாக அந்த பேச்சுவார்த்தை போயிட்டு இருந்தது இல்லையா? ஏக்நாத் ஷிண்டேவும் விடாப்படியா நின்னாரு, ஃபட்னாவிஸும் விடாப்படியா, அந்த தக்கஃபாருன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி நீண்டு கொண்டே போயிட்டு இருக்க பேச்சுவார்த்தையில டக்குன்னு ஏக்நாத் ஷிண்டே வந்து வெளியே வந்து நான் சிஎம் பதவிக்கு போட்டி போடவே மாட்டேன், நான் வந்து அவங்களுக்கு விட்டு கொடுத்துட்ற மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு இல்லையா? இதுக்கு பின்னாடி என்னென்ன நடந்தது அப்படின்ற பல்வேறு யூகங்கள்லாம் சொல்லப்படுது. அந்த யூகங்கள் ஒரு புறம் இருந்தாலும் இந்த பக்கம் மகா விகாஸ் அகடியிலையும் வந்து பல்வேறு விரிசல்கள் இப்போ தென்பட ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்றாங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா உத்தவ் தாக்கரேயோட சிவசேனா இந்த கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மகா விகாஸ் அகடி காங்கிரஸ் கூட்டணி நமக்கு வந்து எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை, இங்க செயல்படவே மாட்டுறாங்க, செயல்திறனை குறைஞ்சிருச்சு, அதனால நம்ம இந்த கூட்டணி வெளியே வந்துடலாம் அப்படின்ற ஒரு கருத்தை வந்து பல்வேறு நிர்வாகிகள் எடுத்திருக்காங்க. அந்த கருத்தெல்லாம் அப்படியே உத்தவ் தாக்கரேக்கு போயிருக்கு. ஆனா உத்தவ் தாக்கரேவும் அந்த கட்சியோட இரண்டாம் கட்ட தலைவராக இருக்கக்கூடிய சஞ்சய் ராவத் போன்றவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம இந்த காங்கிரஸோட தான் தொடரணும், நம்ம எல்லாம் ஒன்றிணைஞ்சா மட்டும்தான் பாஜக வீழ்த்த முடியும், அதனால வந்து கூட்டணி வெளியே போகக்கூடாது அப்படின்ற முடிவு எடுத்திருக்கிறதா இப்ப செய்திகள் வருது.
பொதுவாக ஒரு வசனம் சொல்லுவாங்க, தோல்வி வந்து அனாதையாக விடப்படும், வெற்றிக்கு யார் தந்தைங்கிறதுக்காக அடிச்சுப்பாங்கன்ட்டு. அது மாதிரி இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஏக்நாத் ஷிண்டே தான் வெற்றி காரணங்கிறாங்க, இல்லை பிஜேபி தான் காரணம்னு அவங்க சைடு அடிச்சிட்டு இருக்காங்க.
ஆமா,
இங்கே தோத்த டீமில் யாருமே அந்த தோல்வியை முன்னெடுத்துக்க, தோல்வி என்னால் தான் ஏற்பட்டுச்சு அல்லது குறித்து பரிசீலிக்கலாங்கிறது கூட அவங்க இன்னும் அடுத்த கட்ட நகர்வுக்கு வரவே இல்லை.
முன்னாடி மகாராஷ்டிரா காங்கிரஸ் தலைவர் வந்து ராஜினாமா பண்ணிட்டார். இந்த தோல்வியை ஏற்றுக்கிட்டு ராஜினாமா பண்ணியிருந்தாரு. எந்த அளவுக்கு தோல்வியை பண்ண எதிர்கட்சி தலைவரே இல்லாத அளவுக்கு அங்க தோல்வி நடந்திருக்கு. அந்த தோல்வியை சரி பண்றதுக்கு முன்னாடி இங்க இருக்கக்கூடிய பல்வேறு கட்சி நிர்வாகிகள்லாம் இவங்களால தான் தோல்வி நடந்திருக்கு, இந்த கூட்டணி வந்து ஒரு பிரயோஜனம் இல்லாத கூட்டணி, வெளியில் இல்லாத அளவுக்கு முடிவு பண்ணியிருக்காங்க அவங்க.
இப்போ ஒரு பக்கம் மகாராஷ்டிராவில் யார் முதல்வருங்கிறது கிட்டத்தட்ட இறுதியாயிடுச்சுன்னு சொன்னாலும், அந்த பக்கம் ஜார்க்கண்டில் பார்த்தீங்கன்னா ஹேமந்த் சோரன் அதுக்கான பதவியேற்பு விழாவுக்காக தடபுடலாக அங்கே ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா.
ஸோ ஜார்க்கண்டின் புதிய முதல்வராக மீண்டும் ஹேமந்த் சோரன் பதவியேற்கிறதுக்காக அந்த மக்களும் ரொம்ப உற்சாகத்தோடு காத்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் என்னன்னா, வயநாடு இடைத்தேர்தலில் வென்று வந்தாங்கல்ல பிரியங்கா காந்தி, அவங்க இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் பதவி பிரமாணம் ஏற்றுக்கொண்டாங்க.
பிரியங்கா காந்தி.
இதன் மூலமாக முதல் முறையாக எம்பியாக அவங்க வாழ்க்கையில் அடியெடுத்து வைக்கிறாங்க. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வெளில வரப்போ ராகுல் காந்தி வந்து பிரியங்கா காந்தி மற்றும் சில காங்கிரஸ் தலைவர்களாக வச்சுட்டு ஒரு வீடியோ எடுத்துகிட்டு இருக்காரு செல்ஃபியில்.
ஆமா ஆமா.
அந்த இது வந்து காங்கிரஸே ஷேர் பண்ணியிருக்கு, பிரதர் சொல்லிட்டு ஒரு ஆர்டின் போட்டு பதிவு பண்ணியிருக்காங்க. அதுவும் தொடர்ந்து நல்ல ஒரு வைரலாக போயிட்டுருக்கு. அதுவும் இல்லாமல் அவங்க காங்கிரஸ் பதவியேற்க வந்தப்பயே அவங்க கேரளா சாரியில் வந்தது கேரளா மக்களை உற்சாகப்படுத்தியிருக்கு.
ஆமா, அதுவும் போட்டி போட்ட முதல் தேர்தலையே ஒரு இமாலய வெற்றியை பதிவு செஞ்சு, ஆமா, பிரியங்கா காந்தி முதல் வாட்டி எம்பியா வந்திருக்காங்க இல்லையா?
6 லட்சம் வாக்குகள் மேலே.
இப்போ இன்னொரு பக்கம் ஒரு மிக முக்கியமான செய்தி பங்களாதேஷ்ல இருந்து வந்திருக்கு. ஏற்கனவே பங்களாதேஷ்ல வந்து மத கலவரம் ரொம்ப தீவிரமாக போயிட்டு இருக்கு இல்லையா? அதாவது அங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள் ஹிந்துக்கள் வந்து தொடர்ந்து தாக்கப்படுறாங்க அப்படின்ற ஒரு செய்திகள்லாம் வரும்போது இந்தியாவை அதில் இன்டர்வீன் பண்ணி பங்களாதேஷ் அரசாங்கத்தை வந்து நீங்கள் கொஞ்சம் இதை வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பார்க்கணும், இந்து மக்களுக்கோட பாதுகாப்பை நீங்கள் உறுதி பண்ணணும்னு சொல்லிட்டு பல்வேறு கோரிக்கைகள்லாம் எடுத்துகிட்டு வராங்க. இந்த மாதிரி சமயத்தில் தான் இப்போ ஒரு இந்த போராட்டம்ன்றது ரொம்ப தீவிரமாக போயிட்டு இருக்கு. இந்த போராட்டத்துக்கு என்ன காரணம் அப்படின்னா, ISKCON அமைப்பு இருக்குல்ல, ISKCON வந்து ஒரு ஹிந்து மத அமைப்புன்னு சொல்லலாம்.
இந்த ஹரே கிருஷ்ணான்னு சொல்லிட்டு அமெரிக்காலலாம் இருப்பாங்களே,
ஆமாம் ஆமாம், அவங்களோட கிளை வந்து பங்களாதேஷில் இருக்க போல் இருக்கு. இப்போ இந்த மதக்கலவரத்துக்கு மத்தியில் அங்கே இருக்க ஒருத்தர் வந்து ஃபேஸ்புக்கில் ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. அதாவது இந்த ISKCON அமைப்பு வந்து ஒரு தீவிரவாத அமைப்பு, அது மட்டும் இல்லாமல் ஷேக் ஹசீனாவோட கட்சிக்கு ஆதரவாக செயல்பட்டு இருக்கு, அதையும் தாண்டி இந்திய அரசோட ஏஜெண்டாவும் செயல்பட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு போஸ்ட் போட்டோன்னே இந்த போஸ்ட் வைரலாக பத்திக்கிச்சு. ஏற்கனவே எங்கள் போராட்டம் போயிட்டு இருந்தது, இந்த போஸ்ட் இன்னும் ரொம்ப தீவிரப்படுத்திச்சு அந்த போராட்டங்களை. ஸோ ஒரு பக்கம் வந்து ஹிந்துக்கள் இறங்கி போராடுறாங்க, எங்களோட பாதுகாப்பை உறுதிப்படுத்துங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் போராடுறாங்க. இன்னொரு பக்கம் வந்து அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் என்ன போராட்டம் பண்றாங்க அப்படின்னா, ISKCON அமைப்பை வந்து தடை பண்ணணும் அப்படின்ற போராட்டத்தை கையில் எடுத்து இந்த இரண்டு அமைப்பினரும் ரொம்ப வலுவாக அவங்களோட போராட்டங்களை பண்ணிட்டு இருக்காங்க. இது ரொம்ப ஒரு பெரிய பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்குன்னு சொல்ல பங்களாதேஷ்ல. ஆனால் ஏற்கனவே ஷேக் ஹசீனா அங்கிருந்து பதவி விலகி இந்தியாவில் தஞ்சம் அடைஞ்சாங்க இல்லையா, அப்ப இருந்தே இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்குமான நட்புறவு வந்து ஒரு பெரிய விரிசல் ஏற்பட்டிருக்கு. இப்போ அதை தொடர்ந்து அந்த ISKCON அமைப்பை தடை பண்ணணும். எப்படின்னா இந்த ISKCON அமைப்பை தடை பண்ண கோரி பல்வேறு வழக்குகள் அந்த நீதிமன்றத்தில் பதியப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு சீரியஸாக போயிட்டு இருக்கு இந்த இஷ்யூ வந்து.
அங்கே இந்த இடைக்கால அதிபராக இருக்கிறார்ல முகமது யூனுஸ், இவர் பதவியேற்றதுக்கு அப்புறம் இந்தியாவுக்கு எதிரான நடவடிக்கைகள் அங்கே தீவிரப்படுத்தப்படுது.
முகமது யூனுஸ் அதிகமாயிட்டு இருக்கு. ஆமா,
குறிப்பாக இப்போ வந்து இவங்களை இன்னும் இவங்க இங்கே நம்ம நாடு கடந்து இங்கே இருக்காங்க இல்லையா முன்னாள் பிரதமர், அவங்க எங்கள்கிட்ட ஒப்படைச்சிருங்க அப்படின்னு பங்களாதேஷினுடைய நீதிமன்றமும் சொல்லுது. இவரும் தொடர்ந்து அதை தான் வலியுறுத்திட்டு வர்றாரு.
இல்லை, ஷேக் ஹசீனா மீது அரசு வாரண்டே கொடுத்தாங்க பங்களாதேஷ் கோர்ட்டு. இந்த டேட்குள்ளே நீங்கள் திருப்பி ஒப்படைச்சணும்னு சொல்லிட்டு அரசு வாரண்ட்லாம் போட்டாங்க. ஆனால் தொடர்ந்து ஷேக் ஹசீனா இந்தியாவில் தான் இருந்துட்டு இருக்காங்க. இப்போ இவங்களோட அந்த ஆப்ஷன்ஸ் இருக்குல்ல, ஷேக் ஹசீனாவோட ஆப்ஷன்ஸ், இவங்களோட அவங்க விட்டு வந்த பொலிட்டிக்கல் வேக்யூம், அவங்க விட்டு வந்த பொலிட்டிக்கல் அந்த பர்டிகுலர் அந்த இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த இன்ஃப்ளூயன்ஸ் வந்து இப்போ மொத்தமாகவே அங்கே ஒரு பெரிய மத கலவரத்தை ஏற்படுத்தி இருக்கு. அந்த மத கலவரத்தில் இந்தியாவை சேர்ந்த ISKCON போன்ற இந்து அமைப்புகள்லாம் ரொம்ப தாக்கப்பட்டு வர்றதாகவும் அங்கே வந்து ரொம்ப பதற்றத்தை ஏற்படுத்துறதாகவும் இந்திய அரசு இதை தொடர்ந்து கண்காணிச்சுட்டு வராங்க. இன்னொரு பக்கம் பெரிய கோரிக்கையும் கொடுத்துட்டு வராங்க. அங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களோட பாதுகாப்பை உறுதி பண்ணணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை கொடுத்துட்டு வராங்க. ட்ரெண்ட் இப்படியே தொடர்ந்தது அப்படின்னா ஏற்கனவே விரிசல் ஏற்பட்டிருக்கக்கூடிய நட்புறவுல இன்னும் மேலும் பெரிய விரிசல் ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னு தான் பல்வேறு நோக்கர்கள்லாம் சொல்றாங்க.
இதே மாதிரி நாளைக்கும் பல்வேறு செய்திகளோட அந்த செய்தியின் மறுபக்கம் குறித்தும் பேசலாம். அழகு, நன்றி.
தொடர்ந்து பேசலாம் பிருத்திவி, நன்றி.
சினிமா தளபதி இன்று அரசியல் தலைவர். தடைகள் ஆயிரம் கடந்த கதைகள் சொல்லும் விறுவிறுப்பான Nakkheeran பப்ளிகேஷன் புத்தகங்கள் உங்கள் Nakkheeran பதிப்பகத்தில்.
நக்கீரன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.